Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அழகர் சாமி வெள்ளைசாமி மாவட்ட தலைவர் வர்த்தக பிரபு உத்தங்குடி மதுரை மாவட்டம் வெட்டி ஆதித்தன் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை ஒத்தவீடு அப்புவாசம் நண்பர்கள் வீரர் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி கலப்பதனேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். ஒய்என்எஸ்சி போட்டோகிராபி அன்பு சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிக்க வருகின்றுள்ள சேரும் சிறுகுடி நாடு திருமுக காளியம்மன் கோவில் காலை நினைவாக சார்பாக சேரும் சிறுகுடி நாடு நல்லியனார்கள் வீரர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீரியங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வர்த்தக பிரிவு தலைவர் உத்தங்குடி we Vellaisamy சார்பாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி வெட்டி ஆதித்தன் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிறிய வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கீழவளவு நல்லியனார் வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் காட்டு ராஜா மற்றும் தினேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
மேலும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசையும் வெற்றி பரிசையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, சீட்டி அடியுங்க,
களவிழி நோக்கமா? கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் ஆட்டோட்டிருக்கோம்.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி இறுதி நேர நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்த மதுரை மாவட்டம் உத்தங்குடி வெற்றி ஆதித்த கருப்பன் காளைக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விழா.